بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தானது. அந்த அளவிலா அருளானுடைய சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அருட்கொடையான அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தினர்கள் மீதும், நல்லற தோழர்கள் மீதும், நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகத்தான இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த பாக்கியத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றான். இந்த இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த அருள்கொடியை பெற்ற நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு ஒளி வீசும் வழிகாட்டியாக வழங்கியப்பட்ட ஒரு வேதம்தான் திருக்குர்ஆன் என்று சொல்லக்கூடிய வேதமாகும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள், ஒவ்வொரு இறை தூதர்களும் அற்புதங்களுடன் அனுப்பப்பட்டனர். ஆனால் எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் அல் குர்ஆன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஒவ்வொரு தூதர்கள் அவர்கள் தூதர் என்று மக்களுக்கு நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தூதுத்துவத்தை அவர்கள் மக்களுக்கு சொல்கின்ற பொழுது சில அற்புதங்களை காட்டுவாங்க. இது நான் அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கக்கூடிய தூதர் தான் என்பதை நிரூபிக்கும் விதமாக சில செயல்பாடுகளை காட்டுவார்கள். முஅஜிஸா என்று சொல்லப்படும் யாராலும் செய்ய முடியாத காரியத்தை இந்த நபிமார்கள் செய்வார்கள். நமக்கெல்லாம் கேள்விப்பட்ட வகையிலே இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறும் கூட அவர்கள் தங்களுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய கைத்தறி தரையில் போட்டால் பாம்பாக மாறக்கூடிய செய்தியெல்லாம் படித்திருக்கின்றோம். இதுபோன்று எல்லா இறை தூதர்களுக்கும் அற்புதங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் தூதர் தான் என்பது மக்களுக்கு நிரூபிக்கப்பட்டு வந்தன. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள், எனக்கு வழங்கப்பட்டுள்ள அற்புதம் அல் குர்ஆன் என்பதாக சொல்றாங்க. குர்ஆன் என்பது இந்த மனித குலத்தை நல்வழி காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ்வினால் அருளப்பட்ட மகத்தான வேதமாகும்.
இந்த வேதத்தை, இந்த அருள்மறையை எந்த சமுதாயம் சரியான முறையில் நாம் பின்பற்றி வாழ்கிறோம் என்று சொன்னால் மகத்தான வெற்றி கிடைக்கும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையை சொல்லி காட்டுகின்றான். 38வது அத்தியாயத்தில் 29வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது, கிதாபுன் அன்சன்னாஹு இலைக்க, நபியே இந்த வேதத்தை நாம் உமக்கு அனுப்பி இருக்கின்றோம், அருளி இருக்கின்றோம். முபாரக்குல் எத்தப்பரும் ஆயாத்திஹி, மனிதர்கள் சிந்திப்பதற்காக வேண்டி பாக்கியம் பொருந்திய வேதமாக நாம் அனுப்பியிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். குர்ஆனே ஒரு பாக்கியம், குர்ஆனை ஓதுவதே ஒரு பாக்கியம், குர்ஆனை சிந்திப்பதே ஒரு பாக்கியம். மனிதர்கள் நல்வழி பெறுவதற்காக வேண்டி சிந்தனையை தூண்டும் விதமாக இந்த குர்ஆனுடைய வசனமாக சொல்லி காட்டுகின்றது. மனிதர்கள் படிப்பினை பெற வேண்டும். வெறுமனே கண்மூடித்தனமாக ஓதுவதனால் சில நன்மைகள் கிடைக்கும் என்றிருந்தாலும் கூட மனிதனை சரியான வழியில் நடத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த குர்ஆனை சிந்தித்து உணர வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது, வலி எத்ததக்கர உலில் அல்பாப், அறிவுடையோர் நல்லுணர்வு பெறுவதற்காக இதை நாம் அருளியுள்ளோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப சிந்தனையை அல்லாஹ் தூண்டுறான். ஒரு மனிதன் அறிவாளியாக இருக்கிறான்னு சொன்னால், சிந்தனைவாதியாக இருக்கிறான்னு சொன்னால் இந்த குர்ஆனை சிந்தித்து பாருங்கள், இதிலே மிகப்பெரிய பாக்கியங்கள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் வெறுமனே நீங்கள் ஓதுங்க என்று சொல்லுகிறது. ஒரு எழுத்தை ஓதினா ஒன்றுக்கு 10 என்ற நன்மையும் இருக்கிறது. ஆனால் இந்த சிந்தனை இருக்கிறதே, குர்ஆன் சொல்லக்கூடிய போதனைகள் இருக்கிறதே, இந்த போதனையை பின்பற்றி நடந்தால் தான் மகத்தான வெற்றி இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலேயே மிகப்பெரிய பின்னடைவுக்கு மிக முக்கியமான காரணம் என்று சொன்னால் குர்ஆனை படிக்க இயலாது, தெரியாது. அதை ஆலிம்கள் படிப்பார்கள், அறிஞர்கள் படிப்பார்கள். அல்லது எங்களுக்கு ரமலான் மாதம் வந்து விட்டால் அதை நாங்கள் தொட்டு சில பக்கங்களை, சில குர்ஆன்களை நாம் ஓதி முடிப்போமே ஒழிய இதை சிந்தித்து உணர்வதற்கு எங்களுக்கு நேரமில்லை என்கின்ற அளவில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் ஒழிய குர்ஆனை எப்படி சிந்திக்கின்றோம்? குர்ஆன் சொல்லக்கூடிய போதனை நாம் என்றாவது சிந்தித்து பார்க்கின்றோமா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். இந்த குர்ஆனுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்ற பொழுது, ஹாதா கிதாப் அன்சல்நாஹு இலைக்க அன்சல்னா முபாரக்கன் முசத்திகுல்லதி பைன யதைஹி, இது முன் சென்ற வேதங்களை எல்லாம் உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியம் இருந்ததாக இந்த குர்ஆன் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, லி துன்திர உம்மல் குரா வமன் ஹவுலஹா, ஊர்களின் தாயாக இருக்கக்கூடிய மக்காவுடைய குறைஷிகள் இருக்கிறார்களே அவர்களை அச்சமூட்டி எச்சரிப்பதற்கும் அவர்களை சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஊர் மக்களுக்கும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக அருளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் மிகுந்த வேதம்தான் குர்ஆன் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்ற பொழுது, இந்த குர்ஆனை நாம் எவ்வாறு சிந்திக்கின்றோம்? குர்ஆனுடைய அருளை நோக்கி நாம் செல்கின்றோமா? குர்ஆன் அல்லாஹ் அருள்னு சொல்றான். மகத்தான ரமலான் மாதமே குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இந்த பாக்கியத்தை நம்ம எத்தனை பேர் அடைந்திருக்கின்றோம்? எத்தனை பேர் ரமலானை தவிர்த்த மற்ற நேரங்களில் குர்ஆனை ஓதுகின்றோம்? குர்ஆனை ஓதுவதற்கான நேரங்களை ஒதுக்குகின்றோம். நாம் ஓதுகின்றோமா? நம்முடைய சந்ததிகளை குர்ஆனுடைய மதரசாக்களின் பக்கம், கல்வியின் பக்கம் நாம் கொண்டு செல்கிறோமா என்பதை யோசித்து பாருங்கள்.
நிறைய யோசிப்போம். என்னுடைய பிள்ளை உலகம் சார்ந்த விஷயத்திலே நல்ல நிலையை அடைய வேண்டும், சந்தோஷம் இருக்கலாம், நிறைய சம்பாதிக்கணும், அதற்கான படிப்புகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கான நாம் சிந்திக்கலாம். குர்ஆனை பிள்ளைகள் கற்றுக்கொண்டு ஒரு சிறந்த சமுதாயமாக உருவாக வேண்டும் என்பதை நாம் எத்தனை பேர் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்படிப்பட்ட வாழ்ந்த அந்த மக்கள், மக்காவுடைய குறைஷிகளாக வாழ்ந்தவர்கள், மக்காவாசிகளாக இருந்தவர்கள் எப்படி இருந்தார்கள் என்றெல்லாம் நபி தோழர்கள் என்ற பெயர் சொல்லி ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை அல்லாஹ் பொருந்து கொள்வானாக என்பதாக நாம் பிரார்த்தனை செய்கிறோம் என்று சொன்னால், அந்த பிரார்த்தனைக்கு உரியவராக எப்படி ஆனார்கள்? சாதாரணமாக இருந்தவர்களாக, பரம்பரை பரம்பரையாக இஸ்லாத்தை ஏற்று வந்தவர்களா, மக்காவாசிகளாக இருந்தவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழராக இருந்த அபூபக்கர், உமராக இருக்கலாம், உஸ்மானாக இருக்கலாம், மற்ற தோழர்களாக இருக்கலாம். எண்ணற்ற தோழர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்தார்களே, அவருடைய தகப்பனார் இஸ்லாத்தை ஏற்றிருந்தாக என்கின்ற அடிப்படையில் வந்தார்கள் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக தான் வராங்க. அவர்களை நல்வழிப்படுத்தியது ஒரு கூட்டமாக இருந்தால் அந்த மக்கள், மதுவிலே மூழ்கியிருந்த மக்கள் குர்ஆன் நல்வழிப்படுத்தியது. இன்னமல் ஹமரு வல் மைசர் வல் அன்சாப் வல் அஸ்ஸாம் வல் அஸ்லாம் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான். மதுவும் சூதாட்டம் அம்பெய்து குறிபார்த்தலும் பலிபீடங்களும் ஷைத்தானுடைய செயல்பாடுகள், அதை நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் அந்த மக்களுக்கு போதனை செய்தது. அதிலிருந்து விலகி வந்தார்கள். இன்னைக்கு ஆயிரம் தான் எவ்வளவு தான் உபதேசங்கள் செய்யப்பட்டும் இன்னைக்கு மது அருந்தாத இளைஞர்களே இல்லை என்கின்ற அளவுக்கு இந்த சமுதாயம் இருக்கிறதா இல்லையா? பிற சமுதாய மக்களை விட்டுருங்க, முஸ்லீம் அல்லா சமுதாய மக்களுக்கும் மார்க்கத்துக்கும் அவர்களுக்கு வழிகாட்டு என்பது இருக்கிறதோ இல்லை நமக்கு தேவையில்லை. இஸ்லாமியர்களாக என்று சொல்லக்கூடியவர்கள், முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மதுவிலே மூழ்கக்கூடிய எத்தனை இளைஞர்களை பார்க்க முடியும்? போதை கலாச்சாரத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய எத்தனை மக்களை நம்மால் காட்ட முடியும் என்கின்ற அளவுக்கு இன்றைக்கு இந்த சமுதாயமாக சீர்தழிந்திருக்கிறது சொன்னால் குர்ஆனுடைய போதனை இல்லை தானே? கொலை குற்றங்கள் செய்த மக்கள், மாபாதகமான செயல்களை செய்திருக்கக்கூடிய மக்கள், விபச்சாரத்தில் மூழ்கியிருந்த மக்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடைபெறுவதற்கு முன்பாக சொன்ன பல்வேறு செய்தி சொன்னார்கள். ஹைருல் குரூனி கரணி. எவ்வளவு சமுதாய மக்கள் உலகத்தில் தோன்றிருந்தாலும் நபியுடைய வருகைக்கு முன்பாக, குர்ஆன் மக்களுக்கு அருளப்படுவதற்கு முன்பாக அந்த சமுதாய மக்களை காட்டு மிராண்டிகள் என்று, இருண்ட காலத்தைச் சேர்ந்தவர் என்று, அறியாமை காலத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்பட்ட அந்த மக்களை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நான் வாழ்கின்ற காலத்திலே என்னை ஏற்று இந்த இஸ்லாத்தை பின்பற்றி நடந்தார்களே அவர்கள் தான் மனித குலத்தில் தோன்றிய சமுதாய மக்களை இக்காலத்தில் வாழ்ந்தவர்களே சிறந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நிலை வந்தது? குர்ஆன் தானே கொண்டு வந்தது. இன்னைக்கு மக்கள் ஒற்றுமையை பற்றி பேசுவாங்க, எல்லா இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருக்கும். இந்த ஒற்றுமையை குர்ஆனை தவிர்த்து வேறாக கொண்டு வர முடியுமா? குலங்களாக கோத்திரங்களாக சண்டையிட்டுக் கொண்டிருந்த மக்களை வகூனு இபாதல்லா இஹ்வானா என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வின் அடியார்கள் சகோதரத்துவத்தை கொண்டு வாருங்க.
இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறதா? ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமை வெட்டி கொண்டு கொள்கிறான், ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமை தாக்குதல் நடத்துகிறான். இவனும் அல்லாஹ் அக்பர் பிஸ்மில்லான்னு வெட்டுறான், அவனும் அல்லாஹ் அக்பர் வெட்டுறான். எங்க குர்ஆன் போனது? எங்க மார்க்கத்தினுடைய போதனை போனது? முஸ்லீம் அல்லாத மக்கள் எல்லாம் முஸ்லீம்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளை விட முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவன் தான் மற்றொரு முஸ்லீமை வெட்டி படுகொலை செய்யக்கூடிய அநியாயமே நடக்கிறது என்று சொன்னால் அவனிடத்தில் குர்ஆன் சேர்ந்திருக்கிறதா? அவனைய சிந்தனை தூண்டி இருக்கிறதா? இன்னமல் மூமினூன இஹ்வா, மூமின்கள் என்று சொன்னால் சகோதரன் என்று சொன்ன இந்த குர்ஆனுடைய வசனமுடைய உள்ளத்திலே தைத்திருந்தால், அவனை நல்வழிப்படுத்தியிருந்தால் ஒருவனை ஒருவன் வெட்டிக்கொண்டு சாய்த்துக் கொள்வார்களா? ரசூலுல்லாஹ் அப்படிதான் கொண்டு வந்தாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையை சொல்லி காட்டுகிறான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. நீ யாரா இருக்கலாம், எந்த குடும்பத்தை சேர்ந்தவளாக இருக்கலாம், எந்த கோத்திரமா இருக்கலாம், எந்த ஊருக்காரனா இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்வுடைய வேதமா இருக்கக்கூடிய அல் குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான போதனை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒன்றுபட்டாக அந்த உம்மத் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரே கொடியின் கீழ் வந்தது. குர்ஆன் என்று சொல்லக்கூடிய ஒரே சமுதாயத்தின் கீழே அந்த உம்மாவை, இந்த சமுதாயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி எழுப்பி சென்றதற்கு முன்பாக நடந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுறாங்க. ரசூலுல்லாஹ் அவர்கள் மரணித்து விட்டார்கள். ஒரு கூட்டம் செல்கிறது, ரசூலுல்லாஹ் இறக்கல, உயிரோடு தான் இருக்கிறாங்க. தூர்சினாமலைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்றது போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சென்றிருக்காங்க, அவனுடைய உயிர் சென்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய சந்திப்புக்கு மறுபடியும் எந்திரிச்சு வருவாங்கன்னு ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டாங்க. இன்னொரு கூட்டம் குழப்பம், ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்களா இல்லையா, மூத்தா போயிட்டாங்களா இல்லையா, சும்மா தூங்குறாங்களா என்பதை போன்ற குழப்பமான சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த சமுதாயம் எப்படி ஒன்றுபட்டது? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வெளியூரிலிருந்து வர்றாங்க. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அந்த ஜனாசா இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போறாங்க. முகத்திலே துணியால் மூடப்பட்டு இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தில் மூடப்பட்டிருக்கிற அந்த துணியை விலக்கிவிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய நெற்றியில் முத்தமிட்டு சொல்கிறார்கள், திப்த ஹய்யம் மையித்தா, நபியை நீங்கள் வாழ்ந்த பொழுது நறுமணமாக இருந்தீர்கள், இறந்த பொழுது மனம் கமல்கிறீர்கள் சொன்னாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க இறந்துட்டீங்கன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய தூதருடைய உடலிலிருந்து அல்லாஹ் பெரிய பாக்கியமாக ஒரு நறுமணத்தை தருவான். நீங்கள் உங்கள் அருகில் இருக்கின்ற பொழுது அந்த நறுமணத்தை நுகர்ந்தோம், நீங்கள் இறந்து விட்டீர்கள், அதே நறுமணமாக இருக்கிறீர்கள் சொல்லிவிட்டு அபூபக்கர் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ் உங்களுக்கு இரண்டு மரணத்தை ஏற்படுத்தல. இப்ப மூத்தா போயிட்டீங்க, மறுபடியும் எந்திரிச்சு வருவீங்க, மறுபடியும் மூத்தா போங்க என்று சொல்லக்கூடிய இரட்டை மரணத்தை ஏற்படுத்தவில்லை என்று சொல்லிவிட்டு மக்களுக்கு மத்தியிலே அபூபக்கர் அல்லாஹ் உரையாற்றுகிறார்கள். மக்கள்லாம் ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து விட்டேன், மந்தர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வை துதித்து விட்டு சொல்லுகின்றார்கள், மன் கான யஅபுது முஹம்மதன் பைன்ன முஹம்மதின் கதுமாத், யார் இது நாள் வரை முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், முஹம்மது இறந்து விட்டார். மன்கான யஅபுதுல்லாஹ ஃபைன்னஹு ஹய்யுல் லா யமூத், யார் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அல்லாஹ் உயிரோடு இருக்கின்றான், நித்திய ஜீவனாக இருக்கிறான் என்ற செய்தியை சொல்லிவிட்டு சொல்லுகின்றார்கள், வமா முஹம்மது இல்லா ரசூல். முஹம்மது யார் தெரியுமா? அவர் தூதர் என்று வேறு இல்லை, மனிதர் தான் அவர். அல்லாஹ் தூதுத்துவத்தை கொடுத்து நமக்கு அனுப்பியிருக்கின்றான். அஃபைம் மாதா குத்தில என் கலமத்துமலா அக்காவிக்கும், இந்த தூதர் இறந்து விட்டால், ஒருவேளை போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விட்டால் வந்த வழியிலே திரும்பி சென்று விடுவீர்களா என்று சொல்லக்கூடிய திருக்குர்ஆன் வசனத்தை எடுத்து போடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அப்பொழுதுதான் முதன் முதலாக அந்த வசனத்தை கேட்டதை போல நான் உணர்ந்தேன் என்று சொல்றாங்க. சஹாபாக்கள் ஒன்று போறாங்க, ஆமா ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்க தான், ரசூலுல்லாஹ்வுக்கு மரணம் வரும், இதை குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்கின்ற செய்தியை உள்வாங்குகின்றாங்க. அதற்கு பின்பாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் இஸ்லாமிய ஹலீஃபா என்று சொல்லக்கூடிய அரசாட்சியாக அமைக்கப்படுகிறது என்பதை பார்க்கலாம். பெரிய குழப்பமான சூழ்நிலை. இந்த உலகத்தில் பல தலைவர்கள் இருக்கலாம். யாரும் இறந்து போயிட்டான் மிகப்பெரிய விதமான ஒரு ஆடம்பரமான நிகழ்வுகள், 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் வச்சு அடக்கம் பண்றதெல்லாம் இருக்கும். பெரிய சமாதிகள் கட்டப்படும், பெரிய வழிபாட்டு தலங்கள் கட்டப்படும், அவர்களுக்காக வேண்டி ஆண்டுதோறும் சில விழாக்கள் கொண்டாடப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையற்ற கொள்கையற்ற குர்ஆனுடைய சமுதாயமாக இருந்த அந்த மக்கள், எந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா அல்லாஹு லா தஜல் கப்ரி ஐதன் யுஅபது ஹஸனா, சிலைகள் வணங்கப்படக்கூடிய இடமாக இறைவானுடைய மன்னரை ஆக்கிவிடாது என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்களோ, இன்று வரை பெருமானாருடைய கபராக வணங்கப்படவில்லை. எப்படிப்பட்ட உம்மத்தை ரசூலுல்லாஹ் உருவாக்குனாங்க? இன்னைக்கு குர்ஆன்னு சொன்னா அல்லாஹ்வை நம்மளால் ஓத முடியுமா? அந்த வாழ்க்கையை நடக்க முடியுமா? சிந்திக்க முடியுமா? குர்ஆனை பற்றி நாம் சிந்திப்பது ஒருபுறம் இருக்கட்டும், குர்ஆனை பற்றி பொய்யான தகவல்கள் மக்களுக்கு மத்தியில் பரப்பப்படுகிறதா இல்லையா? குர்ஆன் மூலமாகத்தான் மோசமான இந்த இஸ்லாமியர்கள் இருக்கின்றாங்க. இஸ்லாமியர்கள் தீவிரவாதத்துக்கான குர்ஆன் என்று சொல்கிறாங்க. குர்ஆன் எங்கே தீவிரவாதம் சொல்கிறதா? குர்ஆன் முழுக்க படித்து பார்த்தோம் என்று சொன்னால் மனிதநேயத்தை மிளிரவிடக்கூடிய அற்புதமான செய்தியில் இருக்கிறது. இது முஸ்லிம்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் சொன்னான், பாக்கியம் மிகுந்த குர்ஆன், சங்கு மிகுந்த குர்ஆன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இந்த குர்ஆனை கிடைக்கப்பட்ட இந்த சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்கிறோம் என்பதற்கு முன் சென்ற வழிமுறையில் வாழ்ந்த பனி இஸ்ரவேல் சமுதாயத்தை உதாரணத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அவங்களுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான். வசலுல்லதீன ஹம்மிலு தௌராத்த சும்மலம் யஹ்மிலுஹா அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். தௌராத் என்று சொல்லக்கூடிய வேதம் கொடுக்கப்பட்ட அந்த சமுதாயம் இருந்தார்கள் பனி இஸ்ரவேல் சமுதாயம் அவர்கள் குர்ஆன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதத்தின்படி நடக்காமல் இருந்த காரணத்தினால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், கமசலில் ஹிமாரி அஸ்ஃபாரா, ஏடுகளை சுமக்கக்கூடிய கழுதைகளுக்கு ஒத்தவர்களாக இருந்தாங்கன்னு அல்லாஹ் சொன்னான். சொல்லிவிட்டு பேச மசலுல் கௌமுல்லதின கத்தபு பி ஆயாத்தில்லா வல்லாஹு லாஹிதில் கௌமுல் ஸாலிமீன். இறைவனுடைய வசனங்களை பொய்யென கருதி அல்லாஹ்வுடைய வசனங்கள் யார் புறக்கணித்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு உதாரணங்கள் மிக கெட்ட உதாரணம் என்பதாக அல்லாஹ் சொன்னான். கழுதையும் அல்லாஹ் சொன்னான். ஒரு கழுதை இருக்கிறது, அது மேலே பொதி சுமக்கக்கூடிய அந்த வைக்கிறாங்க, அது மேலே எது வச்சாலும் அதுக்கு தெரியுமா? இப்போ என்ன ஒரு ட்ரெஸ்ஸை தூக்கி வச்சாங்க, துணி தான் வச்சுருக்காங்க, தெரியுமா? இல்லை பெரிய பெரிய புக்ஸு, வாலியம் வாலியமாக புக்ஸு, சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகள்லாம் ஆராய்ச்சி செஞ்சுருக்கான், அதெல்லாம் தூக்கி வைக்கிறாங்க. அல்லது ஒரு ஹார்ட் டிஸ்க் வைக்கிறாங்க, நாசாவுடைய ஆராய்ச்சியெல்லாம் வச்சுருக்காங்க, இஸ்ரோவுடைய ஆராய்ச்சி, ராக்கெட் விட போகிற செய்திலாம் இருக்குது. அதை எப்படி ஆய்வு செய்யணும்னா ஒரு ராக்கெட்டை செய்கிறது, ஒரு ஆயுதங்கள் செய்கிறது, அல்ல ஏதோ ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், விண்வெளி ஆராய்ச்சிகள். ஒரு ஹார்ட் டிஸ்கை தூக்கி கழுதை முதல்ல வச்சுட்டோன்னே கழுதை முக்கியமான செய்தி வச்சுருக்கிறான், நம்ம உட்காந்து போயிட்டு நம்ம லேப்டாப்பில் போட்டு படித்து சிந்திப்போம் என்பதாக அந்த கழுதை உணருமா? அல்லாஹ் தெளிவாக சொன்னா, அவங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்ட வேதத்தை சிந்தித்து உணராமல் அவர்கள் வாழ்ந்தார்கள், ஏடுகளை சுமந்த கழுதையை போன்று சொல்லிவிட்டு கெட்ட உதாரணம் ஏன் தெரியுமா சொன்னான் அல்லாஹ்? மற்ற வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வஹ்ஃபில் மின் சௌத்திக்க, சத்தத்தை உயர்த்தாத. இன்ன அன்கரல் அஸ்வாதில சௌத்துல் ஹமீத், சவுத் என்று சொல்லக்கூடிய அந்த சப்தத்திலே மிக கேடு கெட்ட சத்தம் எது தெரியுமா? வெறுக்க தகுந்த அருவருப்பானது கழுதையின் சத்தம் என்று அல்லாஹ்வே சொன்னான். அந்த மோசமான சப்தத்திற்குரிய அந்த கழுதை உதாரணமா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டிவிட்டு மோசமான உதாரணம்னு சொன்னான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இன்னொரு சில இடங்களில் கழுதையை உதாரணம் காட்டுறாங்க, ஒரு செய்தியாக சொல்றாங்க. நீங்கள் சேவல் கூவக்கூடிய அதிகாலை நேரத்திலே சேவல் கூவக்கூடிய சப்தத்தை கேட்டால் அல்லாஹ்வை போற்றி புகழுங்க. ஏன்னு தெரியுமா? அவைகள் மலக்குகளை பார்க்கின்றன. நம்ம அப்பதான் நல்லா தூங்கிட்டு இருப்போம். ஃபஜருக்கு பார்த்தா கூட்டமான கூட்டம், ரமலானில் இருந்த கூட்டம் மாஷா அல்லாஹ். இல்லை இந்த ஃபோட்டோ பிடிச்சி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். சிசிடிவி கேமரா வச்சு பிடிச்சி இவ்வளோ பேர் ஃபஜருக்கு வந்தாங்க, மகரிப்பில் வந்தாங்க, இஷாவுக்கு வந்தாங்க. அப்படியே போட்டு மலரும் நினைவுகளை போட்டு வைக்க வேண்டியதுதான் ஃபோட்டோ அப்படி. இது ரமலானிலே. அதுதான் ஒரு விளையாட்டாக, விளையாட்டில் சிந்தனைக்காக ஒருத்தர் போட்டார். வயிறு காலியாக இருக்கின்ற பொழுது பள்ளிவாசல் நிறைந்தன, வயிறு முழுமையாக நிறைந்த பொழுது பள்ளிவாசல் காலியாயிடுச்சு. அப்படித்தான் நிலைமை இருக்கு. அப்ப காலை நேரங்கள் அதிகாலையில் கூவக்கூடிய சேவலுடைய இந்த சப்தத்தை கேட்டால் நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, மலக்குகளை பார்க்கின்றன. கழுதை சத்தத்தில் கழுதை கனைக்கக்கூடிய நீ ஓசை கேட்டால் ஷைத்தான் என்று ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எவ்வளவு மோசமான உதாரணத்தை வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு கழுதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிந்திக்கா சமுதாயத்திற்கு ஒப்பீடாக சொல்கிறான்னு சொன்னால் நாம எப்படி சிந்திக்கிறோம்? எதை குர்ஆனுடைய வசனத்தை எதையெல்லாம் சிந்திப்பதற்கு முயற்சி செய்கின்றோமா?
குர்ஆனை சொல்லப்படாத விஷயமே இல்லை என்கின்ற அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் அந்த குர்ஆனை சொல்கின்ற பொழுது 6வது அத்தியாயம் 156 வசனத்தில் அல்லாஹ் சொல்லிக்கான, ஹாதா கிதாப் அன்சல்னா முபாரக்குன், பாக்கியம் பொருந்திய வேதம் என்று சொல்லிவிட்டு இதை நாம் இறக்கணும். ஃபத்தபிஉ, இதை நீ பின்பற்றுங்க. படிச்சு படிச்சுட்டு போயிட்டே இருங்க. மக்காவாசிகளுக்கு அரபியர்களுக்கு வழங்கப்பட்டதுன்னு சொன்னால் நேரடியாக புரிஞ்சுக்குவாங்க. அவருடைய தாய்மொழி அது. அரபியிலே சொல்லப்படுகிற விஷயத்தை அவருடைய உள்ளத்தை பாதிப்பை ஏற்படுத்தியது. அவர்கள் உள்ளத்தை உணர்ந்து கொண்டார். நாம் நம்முடைய தாய்மொழி அரபி மொழியா? இப்போ தர்ஜுமாக்கள் இல்லையா? இது மொழிபெயர்ப்புகள் கிடைக்கவில்லை. உலகத்தில் தர்ஜுமாவே இல்லாத எல்லா மொழியிலும் தர்ஜுமாக்கள், அதாவது மொழிபெயர்ப்புகள் வழங்கப்பட்ட அற்புதமான வேதமாக குர்ஆன் இருப்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு ஏன் முயற்சி இல்லை? ஒவ்வொரு வசனம் மாற்றியது, சஹாபாக்கள் அப்படியே கொண்டு வந்து நிறுத்தியது. ரசூலுல்லாஹ் அமர்ந்திருக்கின்றாங்க. ஒரு முறை ரசூலுல்லாஹ் ஒரு மஷூரா ஆலோசனை செய்கிறாங்க. அப்பொழுது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இன்ன ஊருக்கு ஒரு தலைவரை போடணும்னு நினைக்கிறேன், யாரை போடலாம், அமீரை போடலாம் இந்த கூட்டத்துக்கு? அபூபக்கர் இல்லா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இவரு என்ன நினைச்சோம், இவரை போடுங்க. உமர் சொன்னாங்க, வேணாம் வேணாம், அவர் சரிப்பட்டு வரமாட்டார், நீங்கள் இன்னாரை போடுங்க, வேறு ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு பரிந்துரை. உடனே அபூபக்கர் சொல்கிறார், உமரே நான் என்ன சொன்னாலும் மாற்றி செய்கிறது தான் வேலையாக போச்சு. உடனே உமர் சொல்கிறாரு, சகோதரர் எனக்கு அந்த நோக்கெல்லாம் இல்லை, நான் இவரை பெட்டராக கருதுறேன், பெஸ்ட் இவர் தான், இவரை போடுங்க. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம், சத்தம் பயங்கரமாக போகுது. தலைவர் உட்கார்ந்துருக்கிறார், அமீர் உட்கார்ந்துருக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர், அகிலத்தின் அருட்கொடை. அமைதியாக ரசூலா இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சத்தம் போயிட்டே இருக்கு மேலே. அல்லாஹ் வசனத்தை இறக்குறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபு அஸ்வாத்தம் ஃபௌக சௌத்தி நபி, ஈமான் கொண்டவர்களே நபியுடைய சத்தத்துக்கு மேல் உங்க சப்தத்தை உயர்த்தாதீங்க. வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹ்ரி பாலிக்கும் பாலா, உங்களில் சிலர் சிலர் சத்தமிட்டு பேசுவதை போன்று நபிக்கு முன்னால் நீங்க பேசுவது கூடாது என்று சொல்லிவிட்டு, அன் தஹ்பத அமாலுக்கும் அன்தும் லா தஷ்உரூன், நீங்க உங்களுக்கு தெரியாம உங்க அமல்லாம் அழிஞ்சு போயிடும். அபூபக்கர் செஞ்ச அமல், உமர் அல்ல அவர்கள் செய்த தியாகங்கள் எவ்வளவு பெரியது. அபூபக்கர் ரசூலுல்லாஹோட நிழலாக வந்தவர், ஹிஜ்ரத்தின் தோழர், இஸ்லாத்திற்கான எண்ணற்ற தியாகங்கள் செஞ்சவர், போர்க்களங்களை கலந்து கொண்டவர் உமர். தியாகங்கள் அல்லாஹ் சொன்னா, நீ என்ன தியாகம் செஞ்சிருந்தாலும் சரி, என்ன அமல் செஞ்சா, நீ தொழுது நோன்பு வச்சு எல்லாம் செஞ்சாரு, தூதருக்கு முன்னாடி சத்தத்தை உயர்த்தலாமா? அல்லாஹ் தடை போட்டான். இந்த நிகழ்ச்சிக்கு பின்பாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே பேசுகின்ற பொழுது எப்பொழுதும் அவருடைய சத்தம் சற்று உயர்வாக இருந்தால், நார்மலாகவே அவர் சத்தம் சில சவுண்டு கொஞ்சம் கூட இருக்கும் சில பேருக்கு, அது ஒன்றும் செய்ய முடியாது. ஹை பிச்சாக காட்டுறாங்கல்ல, தூக்கி காட்டுறாங்கல்ல. அதற்கு பின்பாக ரசூலுல்லாஹ்விடத்தை உரையாடுகின்ற போது உமர் பேசுகிறார். ரசூலா உமர் என்ன சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உமர் அவர்களுடைய சத்தத்தை முழுமையாக தாழ்த்தி விட்டார் என்று சொன்னால், எப்படி குர்ஆனை கட்டுப்பட்டாங்க, எப்படி தூதருடைய வழியை பின்பற்றி அல்லாஹ்வுடைய அருளுக்காக வேண்டிய அந்த நபித்தோழர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள் என்பதை நாம் பார்த்து நம்முடைய வாழ்விலும் கிடைக்கப்படக்கூடிய அற்புதமான வேதமாக இருக்க இந்த குர்ஆனை நாமும் சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையிலே மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என் முதலில் நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்கியிருக்கக்கூடிய அல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த வேதத்தை நம்முடைய வாழ்நாளிலே கற்று அதை மக்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு பணியை நாம் செய்வது அவசியமாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களில் சிறந்தவர் யார் குர்ஆனை கற்று பிறர் கற்றுக் கொடுக்கிறார் அவர்தான் சிறந்தவர் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ குர்ஆனை அதனுடைய மூல மொழியாக இருக்கக்கூடிய அரபி மொழியில் நாம் கற்க வேண்டும், அதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். அதன் மூலமாக பிறகு நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்குள்ள மொழிபெயர்ப்புகளை படித்து அது சொல்லக்கூடிய போதனையை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதன் மூலமாகத்தான் இந்த குர்ஆன் பாக்கியம் பொருந்தியது, பரக்கத் பொருந்தியது என்று சொல்லக்கூடிய அருள் கிடைக்குமே ஒழிய, வெறுமனே குர்ஆன் எங்களுக்கு ஓத தெரியாது, எனக்கு இவ்வளோ வயசாகிடுச்சு, நான் தொட்டு கூட பார்க்கல, நான் மதரசாவுக்கு போகல என்று நம்முடைய எந்த விதமான ஒரு சாக்கு போக்குன்னு அல்லாஹ்ட்ட சொல்லவே முடியாது. உமர் அல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்ற அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதாக, இந்த குர்ஆனின் மூலமாக, இந்த குர்ஆனை பின்பற்றி வாழ்வதன் மூலமாக ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் உயர்த்துகிறான், அந்தஸ்து மேலே கொண்டு போயிடுவான், கண்ணியமான வாழ்க்கை கொடுப்பான். இன்னும் சிலர் இந்த குர்ஆனின் மூலமாக அதை பின்பற்றாத மூலமாக, குர்ஆன்லாம் இருக்கும், அரபு நாட்டில் குர்ஆன்லாம் கிடையாதான், அவன் மூல மொழி தானே. அல்லாஹ் சொன்னான் தாழ்த்துவேங்கிறான், நீ ஃபாலோ பண்ணல, குர்ஆனை பின்பற்றலன்னா உன்னை கீழே கொண்டு போறேன்னு சொன்னான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்ப குர்ஆன் என்று சொல்லக்கூடிய இந்த பாக்கியம் பொருந்திய வேதத்தை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதன் மூலமாகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கண்ணியத்தை கொடுப்பான். மறுமணி நிகழ்வு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வகால ரசூல் யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹஜூரா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கான மறுமையிலே பரிந்துரை செய்வாங்க. ஷஃபாஅத்தில் அஹ்லில் கபாயிர் மின் உம்மத்தி, இந்த என் சமுதாயத்தில் பாவிகளுக்கு என்னுடைய பரிந்துரை இருக்குன்னு சொன்னாங்க. நரகவாசியே போனாலும் கூட கொஞ்சமாவது ஈமான் இருந்தா சொன்னா ரசூலுல்லாஹ் பரிந்துரை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் மன்றாடி சொர்க்கத்துக்கு கொண்டு போவேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாலும் கூட, ஒரு கட்டத்தில் இந்த சமுதாயத்திற்கு எதிராக ரசூலுல்லாஹ் அவர்கள் நாளை மறுமையிலே சாட்சி சொல்வார். யார் தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹஜூரா, இறைவா என் சமுதாயத்தில் இந்த குர்ஆனை புறக்கணிக்கப்பட்டதாக ஆக்கிட்டாங்க, கண்டுக்கவே இல்லை. யாருக்கும் குர்ஆன்? மையத்துக்கு ஓதுறது குர்ஆனா? ஊடு குடி போடுறதுக்கான ஓதுறதுக்கு அதுக்கு தான் எல்லாம் குர்ஆன் இறக்குனானா?
வேற எதுக்கு தான் அல்லாஹ் இருக்கணும்? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஒமா அல்லம்னா ஷிர ஒமா என்பது லஹு, இத்தூதருக்கு நாம் கவிதை கற்றுக் கொடுக்கவில்லை, அது அவருக்கு அவசியம் இல்லை. இன்ஹுவா இல்லாத குர்ஆனும் முபீன், இது மனிதர்கள் சிந்திப்பதற்கான அருளப்பட்டக்கூடிய பரிசுத்த வேதம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யாருக்கு தெரியுமா? லியுன்திர மன் கான ஹய்யன் வஹிக்கல் கௌல் அலல் காஃபிரீன், உயிரோடு இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கான அருளப்பட்ட அற்புதமான வேதம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்ற பொழுது நாம் சிந்திக்கணும். வசனங்களை படிங்க. குர்ஆனை சிந்திப்பதற்காக தான் அருள் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு விஷயத்தை படித்து அதை ஆய்வு செய்து சிந்திப்பது மூலமாக நேர்வழி கிடைக்குமோ ஒழிய, வெறுமனே நம்முடைய வாழ்நாளில் எனக்கு குர்ஆன் தெரியாது, எனக்கு படிக்க முடியாது, யாராவது படிக்கட்டும், அல்லது நான் வெறுமனே அரபியில் மாத்திரம் படித்து போவேன் என்று இருந்தால் அதற்குரிய படித்ததற்கு நன்மை கிடைக்கும் ஒழிய வாழ்நாள் எப்படி செயல்படுத்த முடியும்? சொன்னா ஃபீஹி ஷிஃபாஉ லின்னாஸ் ஷிஃபா லிமா ஃபிஸ்ஸுதூர், உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய்களுக்கு அருமருந்து என்பதாக சொன்னான். கஷ்டமாக இருக்கும், மனசெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை. குர்ஆனை படிங்க, நமக்கு அல்லாஹ் பதில் சொல்ற மாதிரியே இருக்கும், அல்லாஹ் நம்மகிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும், நம்ம ஆறுதல் அடைவோம். அல்லாஹ் ஆறுதல் கொடுப்பான் குர்ஆன்ல. அதைத்தான் பாக்கியம் என்று நாம் சொல்கிறோம். அதைத்தான் பாக்கியம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டிவிட்டு லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அருள். அப்படிப்பட்ட பாக்கியம் இந்த குர்ஆனை ஓதணும். நேரம் அது கொஞ்சமாக நேரம் ஒதுக்கும். எடுத்தோடனே உட்காந்து ஒரு ஜூஸ், ரெண்டு ஜூஸ், மூணு ஜூஸ், நாளைக்கு அது மாதிரி ஒரு ஒன்றரை ஜூஸு, அதுக்கு ஒரு ஜூஸு, அதான் முன்னாலேயே மூணு ஜூஸ் ஓதிட்டோமே, அன்னைக்கு தான் ரெண்டு ஜூஸ் ஓதிட்டோமே, அதை இன்றைக்கி ஈக்குவல் பண்ணும். அந்த வேலையும் வேணாம். அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுங்கன்னா அமல்கள் சிறந்தது தெரியுமா? அது வமுகா கல்ல, குறைவாக இருந்தாலும் நிறைவாக நீடித்து நிலைத்தக்கூடிய தொடர்படியாக செய்யக்கூடிய அமல் தான் சிறந்த அமல். ஒரு பக்கம் ஓதுங்க, சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்க. மற்றொரு பக்கம் வந்து ஒரு நாள் நான் ஒரு பக்கம் தான், இது கொஞ்ச நாள் அப்படியே தான் ஓதுவேன். அதற்கு பின்பு நமக்கு ஆர்வம் ஏற்பட ஏற்பட அல்லாஹ்வுடைய வேதத்தை சிந்திப்பதனுடைய ஆர்வம் ஏற்பட நம்ம கூட்டிக் கொள்ளலாம் ஒழிய எடுத்தவனே ஓதுறோம், அது கூட தொடவே இல்லை என்கிற அளவுக்கு குர்ஆனை நாம் புறக்கணித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்மை விட நஷ்டவாளி யாரும் இல்லை என்பதை சிந்தித்து பார்த்து அல்லாஹ் வழங்கியுடைய பாக்கியத்தை ஓதுங்க. அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் மதீனா வீதிகளை கடந்து செல்கின்றேன், சில வீடுகளை நான் புரிந்து கொள்ளேன். யார் தெரியுமா? அஷ்அரி என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தை வீடுகளை எனக்கு தெரியும். ஏன் தெரியுமா? அந்த வீடுகளில் ஓதக்கூடிய பெண்களுடைய குர்ஆனுடைய ஓசையை நான் கேட்கிறேன் என்பதாக சொல்றாங்க. வீடுகளில் ஓதுவாங்களா பெண்கள், குர்ஆனுடைய சத்தம் கேட்கும். இன்னைக்கு எல்லா சீரியல் சத்தம், அதுவும் எல்லாம் ஹெட்ஃபோனை மாட்டிட்டு எல்லாம் ஃபோனோட உட்காந்து என்கின்ற நிலை தான் இருக்குது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த பாக்கியம் இருந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதை போன்ற இது ஒரு அற்புதம். நம்முடைய வழங்கப்பட்டிருக்கிற மிகச்சிறந்த வழிகாட்டி குர்ஆன் குடும்பவியலை சொல்கிறது.
இறை நம்பிக்கையை சொல்கிறது, மறுமை வாழ்வை சொல்கிறது, கணவன் மனைவிக்குரிய அந்யோன்யத்தை அன்பு நேசத்தை சொல்கிறது, பொருளாதாரத்தை சொல்கிறது, நேர்மையை சொல்கிறது, நீதியை சொல்கிறது. எல்லா விதமான பாக்கியங்களும் அருட்கொடைகளும் இருக்கக்கூடிய அற்புதமான வேதம். இதை நம்முடைய வாழ்க்கையிலே சிந்தித்து செயல்படுத்தி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.